தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மற்றும் எடப்பாடி நகராட்சி சார்பில் பிளாஸ்டிக் இல்லாத தமிழகத்தை உருவாக்குவது குறித்து கல்லூரி மாணவ மாணவிகள் விழிப்புணர்வு பேரணி. சேலம் மாவட்டம் எடப்பாடி பேருந்து நிலையத்தில் எடப்பாடி நகராட்சி மற்றும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் பிளாஸ்டிக் இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம், பிளாஸ்டிக் வாசினை ஒழிப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம், மீண்டும் மஞ்ச பையை உபயோகிப்போம் என்று எடப்பாடி நகர மன்ற தலைவர், அரசு அதிகாரிகள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். அதன் பின்னர் விழிப்புணர்வு பேரணியை நகர மன்ற தலைவர் பாஷா மற்றும் நகராட்சி ஆணையாளர் கோபிநாத் கொடியசைத்து விழிப்புணர்வு பேரணியை தொடங்கி வைத்தனர். விழிப்புணர்வு பேரணியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் பிளாஸ்டிக் பொருட்கள் ஒழிப்பது எப்படி என்பது உள்ளிட்ட பல்வேறு வாசகங்கள் கொண்ட பதாகைகளை கையில் ஏந்தி பேரணியாக சென்று விழிப்புணர்வு.